ரோஹிணி பார்த்துட்டீங்களா, நாங்களே இனிமேல் திருடனை கண்டுபிடிச்சிடுவோம், நீங்கள் இதுக்கு மேலே வந்து அலைய வேணாம், நாங்களே இதுக்கு மேலே எல்லாத்தையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன் கண்டுபிடிக்க வேணாம், இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் சொல்லி நான் கண்டுபிடிச்சேன், ஏதோ எங்கள் அப்பா சொன்னார் சொல்லி தான் நான் தேடினேன், இனிமேல் நீங்களே பார்த்து தந்தால் அது எங்கள் அப்பா சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல, அண்ணாமலையுமே வந்துட்டு சரிடா அவங்க பணத்தை அவங்களே தேடி போகிறாங்க, உனக்கு என்னத்துக்கு நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்ல, சரிப்பா நீ சொன்னது தான் தேடினேன், எனக்கு என்ன வேலையை வெட்டியா அப்படின்னு சொல்ல, சரிடா அவங்களே பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு, ஆனால் திருடின பணத்தை கிடைச்சேன்னா ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட தான் கொடுக்கணும், அதை வந்து சபைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு மனோஜுமே வந்து ஒத்துக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்தீங்கன்னா நேராக சிட்டிக்கிட்ட போகிறாங்க. சிட்டிக்கிட்ட போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி எப்படியானா அந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் கண்டுபிடிச்சி தரேன், எனக்கு வந்து வட்டிக்கு இப்போ வந்து அறுபதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட்டோ அதை கொடுத்துட்றேன், ஆனால் நீ வந்து அவனை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சிட்டியுமே ஒத்துக்கிறாரு. ஒத்துட்டு பார்த்தீங்கன்னா தேடுற முயற்சியில் ஈடுபடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு அவங்க அம்மா அவங்க மீனாவோட தம்பி சத்யா கிட்ட போயிட்டு, சிட்டி தான் அந்த வீடியோ லீக் பண்ணியிருக்கான், அவனை எப்படி பிடிக்குதுன்னு தெரில, ஆனால் அவன்கிட்ட எப்படி என் ஃபோன் கிடச்சுன்னு தெரில, அது வந்து நீ எப்படின்னு விசாரி, உனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக வந்து கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனோட தம்பி இருந்துட்டு சரி மாமா நான் கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கிறான். விசாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு யாரோ ஒரு பொண்ணு தான் கொடுத்ததா சொல்கிறாங்க, ஆனால் அது யாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, ஒரு வேளை ரோஹிணியா இருக்குமோன்னு சொல்லிட்டு முத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கு அவன் வந்துட்டு ஆமாம் தான் அவர் ரொம்ப நாளாக வந்து வந்துட்டே இருக்கார், நான் தான் சொன்னிருக்கேன்ல, நான் நாலஞ்சு முறை வந்து சிட்டிக்கிட்ட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை அவங்க கூட கொடுத்துருக்கலாம், உன்னை மாட்டி விடுறதுக்கோசம் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ ரோஹிணி தான் எடுத்து கொடுத்து சிட்டி வீடியோ லீக் ஆ இல்லைன்னா அவனுக்கு எப்படி என் ஃபோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, ஆனால் வந்து இது நம்ம வாயில சொன்னால் யாரும் ஏற்ற மாட்டாங்க, அவனை ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னு சொல்லி சொல்ல, சரி அது எப்படி ஒன்று பண்ணலாம், நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்து போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண தெரியாமல் யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கிற தாத்தா அண்டை வராரு. அவர்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் தாத்தா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விசாரிக்க, அவருமே வந்துட்டு நல்லா இருக்கும்பா, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்கு அப்படின்னு அவரும் நல்லா விசாரிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக பேசிட்டு இருக்கா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி இருந்துட்டு, எப்பா இந்த ஃபோன் வந்து அன்றைக்கி ஒரு அம்மா விட்டு போயிட்டாங்க, அது யாருன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் பார்த்து கொடுத்தாரு, எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்ல, சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்குறாங்க. ஃபோனை வாங்கி பார்த்த முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. இந்த ஃபோன் எந்துப்பா, யார் இதை விட்டு போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இதை தான் ரொம்ப நாள் காணும் காணும் தேடிட்டு இருந்தேன், இந்த ஃபோனால் பல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்ல, தெரிலப்பா அங்கே ஒரு பொண்ணு வந்து எங்ககிட்ட செருப்பு தேய்ச்சி போச்சு, அந்த பொண்ணு தான் அந்த ஃபோனை கீழே விட்டு போயிடுச்சு, நான் ஏதோ கீழே விழுந்ததை எடுத்து வச்சேன்பா, வேற ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்ல, சரிப்பா அந்த பொண்ணு யாரும் நான் அடையாளம் காட்ட முடியுமான்னு சொல்ல, ஆ நல்லா காட்டுவோம்ப்பா, ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியலையே, சரி நான் எப்போ வேணா பார்த்தேன்னா உனக்கு உடனே சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா யாராவது பார்த்தேன்னா எனக்கு மறக்காம தகவல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணி தான் இத்தனை நாளாக எடுத்து வச்சிருந்து இது பண்ணிக்கிறாங்களோ இல்லை வேற யாராவது இது பண்ணிப்பாங்களோ என்னன்னு தெரியலையே, ஆனால் வந்து ஆதாரம் இல்லாமல் நான் சொன்னால் யாரும் ஏற்று போகிறதில்ல, எப்படின்னா ஆதாரத்தை திரட்டணும்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டி இருந்துட்டு அந்த திருடனை கண்டுபிடிக்கோசம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கே ஃபுட்டேஜ் கேட்டு கோயிலில் போய் கேட்குறாங்க. அது கோயில் நிர்வாகியுமே வந்துட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சிட்டி பார்த்தீங்கன்னா வேறு எந்த வழியில் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனோட அம்மா கிட்ட போகிறாங்க. மீனோட அம்மா கிட்ட போயிட்டு நடந்து சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கு மீனோட அம்மாவுமே வந்துட்டு சரி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தீங்களான்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்க அதுக்கு அந்த அம்மா ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க, நான் அவங்களுக்கே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன், நீங்கள் ஏம்மா திருப்பி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை அது ஏதோ திருடன் காசுன்னு போயிட்டானா அவனை ஃபோட்டோ இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், அதனால தான் ஃபோட்டோ கேட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் தரேன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்துட்டு ஃபுட்டேஜ் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு சிட்டி பார்த்தீங்கன்னா நேராக ஏற்காடு போகிறாங்க. ஏற்காடு போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுங்கிட்ட ஃபோட்டோவை காட்டி இவனை எங்கன்னா பார்த்தா கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள், பிடிச்சிக்கலான்னா உங்களுக்கு பத்தாயிரம் தரேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்களுமே தேடுற முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.